ஆஹ் பிச்சைக்கார மாதிரி ரெடி ஆயாச்சு. இப்ப பாப்போம் எப்படி பசங்க என்கிட்ட இருந்து தப்பிக்குதுங்கன்ட்டு. இன்னைக்கு எப்படியாவது ஒரு ரெண்டு மூணு பசங்களையாவது கிட்னாப் பண்ணி ஆகணும். ம் அம்மா தாயே, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சும்மா, ரொம்ப பசிக்குதும்மா. அம்மா தாயே, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சும்மா, ரொம்ப பசிக்குதுமா,
ஐசக் எங்க ஓடுற? பிடிக்கிற மாதிரி வேணா. ஏய், நில்லு. ஐசக்.
ரொம்ப பசிக்குதுமா, யாராவது சாப்பாடு தாங்கம்மா, ரொம்ப பசிக்குதும்மா, யாராவது சாப்பாடு தாங்கம்மா, ரொம்ப பசிக்குதுமா, யாராவது சாப்பாடு தாங்கம்மா, ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு தாங்கம்மா, ரொம்ப பசிக்குதுமா. அம்மா சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தா தரீங்களா?
அச்சச்சோ, ரெண்டு நாளா சாப்பிடலையா? கொஞ்சம் இங்க இருங்க, நான் உங்களுக்கு சாப்பிடறதுக்கு எதனா எடுத்துட்டு வரேன்.
அம்மாமா இருமா, நானும் உன் கூட வரேன்.
ஐசக், நீ இங்கே கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, அம்மா இப்பவே சாப்பாடு எடுத்துட்டு வந்துருவேன், சரியா?
ஆ சரிங்கம்மா, போங்க போங்க.
ஆ சரிங்க.
ம் அமைதியா வாய் மூடு, அந்த பையனை சீக்கிரம் கூட்டிட்டு போயிடணும்.
எங்க வீட்டுல சாப்பாடு இல்லைங்க. ஆ எங்க போயிட்டாரா? எங்க ஐசக்க காணோம்? ஐயோ, ஐசக்க தூக்கிட்டு போயிட்டாரா? அப்ப வந்தவன் கிட்னாப்பா? இத போய் அவர்கிட்ட சொல்லணும். என்னங்க என்னங்க?
சடி சடி இடி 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 இடி. வாயா.
ம் கம்முனு இங்கே உட்காரு.
அங்கிள், இது எந்த இடம் அங்கிள்? எங்க வீடு மாதிரி இல்லையே.
இது என்னோட குடோன், இங்கேயே நீ அமைதியா இருக்கணும். ஓடணும்னு நினைச்ச உன்னை அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நான் வர வரைக்கும் இங்க இருந்து நகரக்கூடாது. ம்
இல்ல, நான் வீட்டுக்கு போனா அங்கிள் என்ன வீட்ல எடுத்து போய் விடுங்க.
வீட்டுல எட்டுன்னு போய் விடுறதா? இங்க பார், நான் உன்னை கிட்னாப் பண்ணிட்டு வந்திருக்கேன். நீ வாயை மூடிக்கிட்டு அமைதியா இங்கே இருக்கிற. தப்பிச்சு போகணும்னு நினைச்ச ம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அங்கிள், என்னங்க உங்க போன் கீழே விழுந்து கிடந்தது.
ஓ ரொம்ப தேங்க்ஸ்மா. பத்தியா தெரியாம போனை கீழே போட்டிருக்க, நல்ல வேலை எடுத்து கொடுத்தம்மா. என்னம்மா ரொம்ப டயர்டா இருக்க? இரு இரு, உனக்கு இந்தா இந்த தண்ணி கொஞ்சம் குடிமா.
இல்ல அங்கிள், எனக்கு தாகம் இல்ல, வேண்டாம்.
என்னம்மா இப்படி வெயில்ல வந்திருக்க, நல்லா வேர்த்திருக்கம்மா, இந்தா கொஞ்சம் தண்ணி குடி.
ஐயோ இல்ல அங்கிள், எனக்கு தாகம் இல்லைன்றல, விடுங்க.
என்னம்மா தாகம் இல்லைன்ற? சரி சரி இரு.
இந்தம்மா இந்தம்மா, இந்த பிஸ்கெட்டாவது சாப்பிடுமா, பசிக்கு நல்லா இருக்கும்.
இல்ல அங்கிள், எனக்கு பசிக்கல.
என்னம்மா எனக்கு போன் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்க, எதுவுமே சாப்பிடலாம் எப்படி? ஏதாவது ஒண்ணு சாப்பிடுமா.
இந்த அங்கிள் என்ன கிட்னாப் பண்ண பாக்குறாருன்னு நினைக்கிறேன். இல்ல அங்கிள், எனக்கு எதுவும் வேணாம், நான் போறேன், பாய்.
ஏய் பொண்ணு நில்லு. ஏய் எங்க ஓடுற, நில்லு. ஏய் எங்க ஓடுற, ஏய் நில்லு. யார் கேப்பா பாக்குற?
அங்கிள் என்ன விட்டுருங்க, நான் போறோம்.
ம் உட்காரு கம்முனு. இங்க பார், நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இங்கே இருக்கிறீங்க. நான் அடுத்த குழந்தைய கடத்திட்டு வர வரைக்கும் இங்கதான் இருக்கணும். ஓடணும்னு நினைச்சீங்க உங்களை அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஜாக்கிரதை.
தம்பி, நீ எப்படிப்பா இங்க வந்த? நீ யாருப்பா?
அக்கா, என்னை இந்த அங்கிள் கடத்தி வந்துட்டாரு. நான் என் வீட்டுக்கு போகணும்.
சரி சரி, நம்ம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடலாம், நீ கவலைப்படாதனா, வா. ஆ, அந்த அங்கிள் இப்போதைக்கு வரல, வா நம்ம இங்க இருந்து போயிடலாம்.
அப்பா. ஊ ஆ. விடிஞ்சிடுச்சா? சரி, பசங்களுக்கு போய் சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். ஐயோ பசங்களை இங்க காணுமே. என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக பாக்குறீங்களா? உங்களை நான் சும்மா விட மாட்டேன். பசங்களா எங்க இருக்கீங்க? வெளியே வாங்க. இங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கியா? இரு வரேன். எங்க இங்க பசங்களே காணுமே. இருக்கீங்களா? அதோ வரேன். அட என்ன அவங்க இங்கேயும் இல்ல.
ஏ கிட்னாப்பர், எங்களையும் கடத்த பாக்குற, உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயோ இந்த பசங்க மோசமான பசங்களா இருக்குதே, ஓடு.
தம்பி, அந்த கிட்னாப்பர் ஓடி போயிட்டாரு. வா நம்ம இப்ப ஜாலியா நம்ம வீட்டுக்கு போலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாராவது தெரியாதவங்க நம்ம கிட்ட தண்ணி இல்ல பிஸ்கெட் சாக்லேட் கொடுத்தா நம்ம வாங்க கூடாது, சேஃபா இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய், உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.